GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பத்தியும் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம முதல்ல பார்க்க போறது வாரிசு அரசியல் மாதிரி இப்போ சினிமாவிலையுமே முன்னாடி நடிகர் நடிகைகளா இருக்கக்கூடியவங்களுடைய வாரிசுகள் தமிழ் சினிமாவில் அறிமுகமாயிட்டே இருக்காங்க. முன்னாடி நடிகர்கள் அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா surya, jothika, Vijay, Ajith, Vikram இந்த மாதிரி அவங்களுடைய அடுத்தடுத்து வாரிசுகள் தமிழ் சினிமாவில் வந்துட்டு இருக்காங்க. முதல்ல நடிகர் விக்ரமுடைய மகன் துருவ் விக்ரம் தமிழ் சினிமாவில் ஆதித்யவர்மா படம் மூலியமா அறிமுகமானாரு. இப்ப அடுத்தடுத்து நிறைய படங்களை நடிச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி தளபதி விஜயோடைய மகன் அவருமே வந்து லைக்கா தயாரிப்புல ஒரு படத்தை இயக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவர் ஒரு டைரக்டரா தன்னைத்தானே அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. அண்ட் இப்போ வந்து ஒரு டெபியூ பிலிம் தமிழ் சினிமாவில கொடுக்க ரெடி ஆயிட்டு இருக்காரு. அண்ட் அதே மாதிரி அந்த வரிசையில இப்போ நடிகர் சூர்யாவும் ஜோதிகாவினுடைய மகளான தியா இப்போ அவங்க வந்துட்டு இயக்குனரா அறிமுகமாக போறாங்க. அவங்க ஒரு ஆவண படத்தையும் இயக்கி முடிச்சிருக்காங்க. அண்ட் இப்போ ஒரு தமிழ் சினிமாவில ஒரு புது இளம் பெண் இயக்குனர் நமக்கு கிடைச்சிட்டாங்க அப்படின்னு இப்ப நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நடிகர் சூர்யா பாத்தீங்கன்னா தமிழ் சினிமாவுடைய முன்னணி நடிகர் அப்படிங்கிறத தாண்டி பேன் இந்தியா ஹீரோனே சொல்லலாம். அண்ட் இப்போ ஒரு ஷாருக் கான் படத்துல வில்லனாகவும் நடிச்சிட்டு இருக்காரு. பட் இது கன்ஃபார்ம் நியூஸ் இல்லை அப்படின்னாலும் இப்போ வந்து கொஞ்ச நாளா பாத்தீங்கன்னா சூர்யாவும் ஜோதிகாவும் மும்பைல செட்டில் ஆயிருக்காங்க. இங்க சென்னையில கூட்டு குடும்பமா வாழ்ந்துட்டு இருந்தவங்க இப்போ அங்க இருந்து கடந்த ஆண்டு தான் வந்து மும்பைக்கு போய் செட்டில் ஆனாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஜோதிகாவுமே இப்போ அடுத்தடுத்து 36 வயது நிலை படத்திற்கு அப்புறமா இப்போ கம்பேக்கா நிறைய ஃபிலிம்ஸ் அப்கிரேடடா பண்ணிட்டு இருக்காங்க. மலையாளத்துல மம்முட்டி சாரோட இருக்கட்டும், இல்லை ஹிந்தியில அஜய் தேவ்கனோட இருக்கட்டும், இந்த படங்கள் எல்லாமே பிளாக் பஸ்டர் மூவிஸா தான் இருக்கு. நிறைய வெப் சீரிஸும் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த வரிசையில சூர்யா ஜோதிகாவுடைய மகள் தியாவும் தமிழ் சினிமாவுல அறிமுகமாகறாங்க. இது வந்து தவறா சரியா அப்படின்ற கருத்துக்குள்ள நம்ம போக வேணாம். திறமை இருக்கிறவங்க யாருமே யாராலையுமே முன்னுக்கு வரலாம், யாருடைய சக்சஸையும் யாராலையும் தடுக்க முடியாது அப்படிங்கிற விதத்துல அண்ட் தியாவிற்கு அவங்களுடைய ஆவண படத்திற்கும் நிறைய பேர் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சேனல் சார்பாவையும் அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஹீரோயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அழகையும் திறமையும் பயன்படுத்தி தமிழ் சினிமாவுக்குள்ளேயும் இல்ல சினிமா துறைக்குள்ள வராங்க. ஆனா அடுத்தடுத்து அவங்க வந்து நிறைய படங்கள் நடிக்க அவங்களுடைய அழகும் திறமையும் ரொம்ப முக்கியமான காரணம். நடிகர்கள் வந்து பாத்தீங்கன்னா 60-70 வயசுல கூட ஹீரோவா தான் நடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா ஹீரோயின்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய மார்க்கெட் குறைஞ்சிரும், இல்ல அவங்க ஓரளவுக்கு வெயிட் போட்டாலோ இல்ல அவங்களுடைய அழகு குறைந்தாலோ உடனே அவங்கள அடுத்தடுத்த படங்களை ஹீரோயின்ஸா புக் பண்ண மாட்டாங்க. ஆனா இந்த விதமான ஒரு சில பிரச்சனைகள் வந்து தவிர்ப்பதற்காக தான் வந்து ஹீரோயின்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சர்ஜரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளாஸ்டிக் சர்ஜரியை அமெரிக்கா, லண்டன் இந்த மாதிரி அப்ராட்ல போயிட்டு அவங்க அந்த சர்ஜரியை மேற்கொள்றாங்க.
அண்ட் இந்த மாதிரி சர்ஜரிஸ் பண்ண ஹீரோயின்ஸ் வந்து அவங்களுடைய அழகை மேம்படுத்தியிருக்காங்க. அட் the same time அவங்களுக்கு ஒரு சில டிஸ்அட்வான்டேஜஸும் இந்த சர்ஜரி மூலமா ஏற்படுது. அண்ட் ஆரம்ப காலகட்டத்துல இதை வந்து பண்ணதில்லை, இப்போ இருக்கிற ஹீரோயின்ஸ் தான் இதை பண்றாங்க அப்படின்ற பேச்சுக்கள் வருது. பட் அது வந்து தவறு. ஸ்ரீதேவி மேம் எப்படி தென்னிந்தியாவில் ஃபேமஸான ஹீரோயினோ அதே மாதிரி நார்த் சைட்லேயும் போய் அவ்வளோ ஒரு ஃபேமஸான ஹீரோயினா இருந்தாங்க. ஒரு பேன் இந்தியா ஸ்டார்னா ஸ்ரீதேவி மேம் இருந்தாங்க அந்த டைம்லேயே. அவங்க அப்போவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90s 80s டைம்லேயே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் என்டர் ஆகும்போது அவங்க வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அப்போது 1980ஸ்லேயே இந்த plastic surgery அப்படிங்கிற இந்த அறுவை சிகிச்சை முறை இருந்தது. பட் இது ஓவராலாக வெளிப்படையாக தெரியாம அவங்க அவங்களோட மட்டும் அந்த சர்ஜரியை பண்ணிக்கிறது அப்படி மட்டும் இருந்து ஒரு சர்க்கிள் ஆஃப் பீப்புளுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும். பட் ஆனால் இப்போ சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ல ஒரு சின்ன விஷயம் நம்ம அதை பண்ணாலுமே அது பெருசா வந்துட்டு பேசப்படுது. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவங்களுடைய பிளாஸ்டிக் சர்ஜரிஸை பண்ணிக்கிறாங்க, அவங்களுடைய அழகை மேம்படுத்தியிருக்காங்க. அதுலேயும் ஒரு சில டிராபேக்ஸ் அமைஞ்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஃபேம் சிவானி வந்து ஒரு plastic surgery வந்து அவங்க பண்ணி அவங்களுடைய ஃபேஸ் வந்து இப்போ எந்த அளவுக்கு மாறி இருக்கு அப்படிங்கிற ஃபோட்டோஸ் வந்து சோஷியல் மீடியால ரொம்ப வைரலாகவே போஸ்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. பட் அதையும் தாண்டி இதற்கு முன்னாடி ஆப்ரேஷன் பண்ணி அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஆன ஹீரோயின்ஸும் இருக்காங்க, அன்சக்ஸஸ்ஃபுல்லான ஹீரோயின்ஸும் இருக்காங்க. அவங்க யார் யார் அப்படிங்கிறத நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு லிஸ்ட்டாக சொல்கிறேன். முதல்ல சக்ஸஸ்ஃபுல்லான ஹீரோயின்ஸ் அந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி மேம். நான் முன்னாடியே சொன்னேன், அவங்க தான் first lady super star for pan Indian films. அவங்க 1980ஸ்ல அவங்க சர்ஜரியை பண்ணாங்க. அண்ட் அவங்க சர்ஜரி வந்து நோஸுக்காக பண்ணியிருந்தாங்க. சரி, அந்த சர்ஜரிக்கு அப்புறமா அவங்க இன்னும் வந்து அவங்களுடைய அழகையும் திறமையும் மேம்படுத்தி ஹிந்தியில வந்து ரொம்ப பாப்புலர் ஹீரோயினா அப்போ வந்து பீக்ல இருந்த ஹிந்தி ஹீரோயின்ஸ் எல்லாரையுமே ஓரங்கட்டி அவங்க வந்து பீக்ல வந்தாங்கன்னே சொல்லலாம். ஸோ அவங்க பண்ண சர்ஜரி பேர் பார்த்தீங்கன்னா நோஸ்டியோட்ரோ. முக்கியமா நோஸ் ஷார்பனிங்காக இந்த ஆப்ரேஷன் செய்யப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிரியங்கா சோப்ரா. பிரியங்கா சோப்ரா யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அவங்களும் ஒரு மிஸ் வேர்ல்ட். அண்ட் அவங்களும் பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம் நிறைய ஃபிலிம்ஸ்ல நடிச்சாலும் அவங்க ஓவராலா நார்த் இந்தியன் ஹீரோயின் தான். ஏன்னா நிறைய ஹிந்தி படம் நடிச்சிருக்காங்க, ஹாலிவுட்லேயும் நடிச்சிருக்காங்க. அண்ட் அவங்க வந்து நிக் ஜோனஸை திருமணம் பண்ணி இப்போ அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களும் cosmetic surgery including nose corrective surgery அப்படிங்கிற அந்த சர்ஜரியும் அவங்களும் பண்ணியிருக்காங்க. அடுத்து sruthihasan. ஸ்ருதி ஹாசனும் ஃபேமஸான ஹீரோயின் தான். கமல் சாருடைய பொண்ணு, பாடகி, இசையமைப்பாளர் இதெல்லாம் தாண்டி அவங்க இப்போ ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஹீரோயினாவும் வலம் வந்துட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் 3 படத்துல ரொம்ப பெரிய ஹிட் கொடுத்த ஹீரோயின் தான் sruthihasan. பட் அவங்க வந்துட்டு ஏழாம் அறிவு படம் மூலமா தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. தெலுங்கு, மலையாளம்னு நிறைய ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில அவங்க படம் நடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் அவங்களும் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு plastic surgery ஓவராலா ஃபேஸ் ஃபுல்லாவே அவங்க கரெக்டிவ் plastic surgery அப்படிங்கிற அந்த ட்ரீட்மெண்ட்டை பண்ணியிருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்க போறது shilpha shetty. shilpha shetty வந்து 90ஸ்ல வந்து ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹீரோயின். இப்போ கூட அவங்க ஹிந்தியில வந்து ஃபேமஸ் தான். பட் நிறைய பேருக்கு நமக்கு வந்து shilpha shetty அப்படின்னு டக்குன்னு ஞாபகத்துக்கு வராது. அண்ட் ஒரு பாட்டு ஒன்று, பிரபுதேவா சாரோட ஒரு பாட்டு ஒன்று இருக்கும். அந்த பாட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒவ்வொரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல ஒரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. ஐ மீன் ட்ரெஸ்ஸோட கலர் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த பாட்டு மூலயமா தமிழ் சினிமால பிரபலமான shilpha shetty அவங்களும் வந்துட்டு நோஸுக்கு எக்ஸ்க்ளூசிவா வந்துட்டு plastic surgery பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி அனுஷ்கா சர்மா, அனுஷ்கா சர்மாவும் விராட் கோலியோட வைஃப் அப்படி சொல்லிக்கலாம். ஃபேமஸான பாலிவுட் ஹீரோயின், நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. விராட் கோலியை திருமணம் பண்ணி இப்போ லண்டன்ல செட்டில் ஆயிருக்காங்க. அண்ட் அவங்களும் வந்துட்டு nose sharp edging and lip enhancement அப்படிங்கிற அந்த சர்ஜரி அவங்க பண்ணியிருந்தாங்க. அது வந்து exclusive for nose and lips. அடுத்து பார்த்தீங்கன்னா உலக அழகி ஐஸ்வர்யா ராய். அவங்க வந்து என்றென்றும் 16 அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நிறைய பேருடைய கனவு கன்னியா இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா ராய் பார்த்தீங்கன்னா அவங்க அந்த அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்லாம், அதாவது கிரானியா இருக்கட்டும், இல்லை ஆஸ்கரா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து அடுத்தடுத்து அப்புறம் ஃபாரின்ல நடக்கக்கூடிய அவார்ட் ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் வந்து ஐஸ்வர்யா ராய் எப்படி வருவாங்க, குறிப்பா லாரிகளோட அந்த ப்ரைடு வாக், அதுல வந்து எப்படி ஐஸ்வர்யா அவங்கள வந்துட்டு தன்னைத்தானே ரெடி பண்ணிட்டு வர போறாங்க, என்ன காஸ்டியூம் போட போறாங்க அப்படின்னு பார்க்காத ரசிக்காத கண்களே இருக்க முடியாது. ஸோ அப்படிப்பட்ட கவர்ச்சியான தோற்றம் கொண்ட ஐஸ்வர்யா ராய்க்கே ஒரு plastic surgery தேவைப்படுது. அண்ட் அவங்க அண்டர்கான் பண்ண சர்ஜரி என்னன்னு பார்த்தீங்கன்னா subtle cosmetic enhancement including retinoplasty அப்படிங்கிற அந்த சர்ஜரியை தான் அவங்க செஞ்சிருந்தாங்க. அண்ட் 90s and இப்போ ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி வந்த திரைப்படங்கள்ல கூட ஷீஸ் ஓகே. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ரீசெண்ட் டேஸாக அவங்களுடைய லிப்ஸ் கொஞ்சம் என்லார்ஜாக இருக்கு. கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசான லுக் அவங்களுக்கு இருக்கு, அவங்களுக்கு அந்த மேக்கப்லாம் செட் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு சில நெகட்டிவ் கமெண்ட்ஸும் ஐஸ்வர்யா ராய்க்கு வந்திருக்கு. But people wake up, she is Aishwarya Rai and she is always beauty with brains. அழகோட நமக்கு நிறைய படங்கள் நடிப்பாங்க அப்படின்னு நம்பலாம். அண்ட் அந்த வரிசையில தமிழ்லையும் நிறைய பேர் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டாங்க. கங்கனா ரணாவத்தும் நோஸுக்கும் லிப்ஸுக்கும் வந்து சர்ஜரி பண்ணாங்க. தமிழ்லையும் வந்து பாத்தீங்கன்னா சமந்தா, நயன்தாரா, த்ரிஷா இவங்களும் வந்துட்டு சர்ஜரிஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களுமே அவங்க அவங்களுடைய ஃபேஸுக்கு ஏற்ற மாதிரி நோஸ் இப்படி இருக்கணும், லிப்ஸ் இப்படி இருக்கணும், சீக் இப்படி இருக்கணும், அப்படிங்க அவங்களுடைய கலர் கான்ட்ராக்ட்ஸ் இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் வந்துட்டு சர்ஜரிஸ் பண்ணிக்கிட்டாங்க. பட் எல்லாருக்கும் அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையறதில்ல. பட் எல்லாருக்கும் அது ட்ராபேக்ஸும் கொடுக்கறதில்ல. பட் this time சிவானிக்கு வந்து ஏதோ ஒரு சம்வாட் சில பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. அண்ட் கண்டிப்பாக சிவானியும் இதுலேருந்து கம்பேக் பண்ணி கண்டிப்பாக வருவாங்க. இன்னும் நிறைய சீரியல்ஸில் படங்கள்லையும் அவங்கள பார்க்கறதுக்கான நிறைய வாய்ப்புகளும் இருக்கு. இன்னைக்கு வீடியோல நிறைய சினிமா அப்டேட்ஸும் சினிமா செலிபிரிட்டிஸை பற்றியும் பார்த்தோம். அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல நிறைய இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்றேன்.